வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் 2025 ஏப்ரல் 8 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலில் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. முக்கடலை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது வங்கக்கடலிலே உருவாகி நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற நிலையிலிருந்து படிப்படியாக நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்ற நிலைக்கு மாறுவதற்கு தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. சற்று வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆந்திர கரைக்கு அச்சுறுத்தும் காற்றை தற்பொழுது கொடுக்க இருக்கிறது. இன்றைக்கு 8ஆம் தேதி மாலையிலிருந்து ஆந்திர பிரதேசத்தோட, அதாவது கிழக்கு மேற்கு கோதாவரி மாவட்ட கடலோரம் தொடங்கி விசாகப்பட்டினம், விஜயநகரம், ஸ்ரீகாகுளம் உள்ளிட்ட மாவட்ட கரையோர பகுதிகளுக்கு சற்று அச்சுறுத்தும் காற்றை கொடுக்கும். அதாவது கடலிலே கடல் தொழில் செய்யக்கூடிய மீனவர்களுக்கு, மீன்பிடி தொழிலுக்கு, வலை விரித்தலுக்கு இடையூறு கொடுக்கும் ஒரு அச்சுறுத்தும் காற்றாக விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம், விஜயநகரம், மசூலிப்பட்டினம் போன்ற ஆந்திர கரையோரத்திற்கு அச்சுறுத்தும் காற்று இருக்கும். ஆழ்கடலுக்கு செல்ல வேண்டாம். தமிழ்நாட்டிலிருந்து ஆந்திர கரைக்கும் செல்ல வேண்டாம். இந்த நிலையில 9ஆம் தேதி நாளை இந்த காற்று சுழற்சியானது, இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து ஒடிசா வடக்காந்திர கரையை ஒட்டி பயணிக்கும் என்பதனால நாளை 9ஆம் தேதி புதன்கிழமை வடக்காந்திர பிரதேச கரையோரம் மற்றும் ஒடிசா கரையோரத்தில் வலுவான காற்று, மீன்பிடித்தலுக்கு தடை விதிக்கக்கூடிய காற்று இருக்கும். நாளை 55லிருந்து 60 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று விசாகப்பட்டினத்திற்கு, அதாவது ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு கரை மற்றும் ஒட்டுமொத்த ஒடிசா கரையோர பகுதிகளில் இருக்கும். ஆக 8ஆம் தேதி இன்றைக்கு ஆந்திர கரையோரில் வலுவான காற்று ஒடிசா எல்லையோரம் வரைக்கும். 9ஆம் தேதி வடக்கு ஆந்திரா மற்றும் ஒட்டுமொத்த ஒடிசா கரையோரத்தில் வலுவான காற்று இருக்கும். அதே நேரத்தில் மத்திய வங்கக்கடற்பகுதிகளில் தெற்கு தென்மேற்கு திசையிலிருந்து வடக்கு வடகிழக்கு திசை நோக்கி காற்று ஆழ்கடல் பகுதிகளை பயணிக்கும் என்பதனால தயவு செய்து இலங்கைக்கு கிழக்கே, தமிழ்நாட்டிற்கு கிழக்கே, இலங்கை மற்றும் அந்தமான் இடைப்பட்ட பகுதி, தமிழ்நாடு அந்தமான் இடைப்பட்ட மத்திய வங்கக்கடற் பகுதிக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். ஆந்திர ஒடிசா கடலோரம் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். 9ஆம் தேதி இப்படி இருக்க, 10ஆம் தேதியிலிருந்து தெற்கு காற்று தமிழ்நாட்டின் கரையோரத்தில் வலு பெறும். அதாவது பொதுவாக சித்திரை வைகாசி மாதத்தில் தெற்கு காற்று தொடங்கும். எப்பொழுதும் ஒரு நிகழ்வு ஒன்று வங்கக்கடலில் உருவாகி ஒடிசா மேற்கு வங்க பகுதிக்கு போனால் தெற்கு காற்று தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களிலே, அதாவது குமரி முனை தொட்டு தூத்துக்குடி மாவட்ட முனை தொட்டு தூத்துக்குடி தொட்டு ராமேஸ்வரம், தலைமன்னார், தனுஷ்கோடி தொட்டு அப்படியே நேரடியாக வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று டெல்டா மாவட்டத்திற்குள்ளும் ஊடாக நுழைந்து மீண்டும் வடகடலோரம் வங்கக்கடலில் இறங்கி வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று 10ஆம் தேதியிலிருந்து தொடங்கி இருக்கிறது. 11ஆம் தேதியிலிருந்து டெல்டா மாவட்ட கரையோர பகுதியை ஒட்டி பயணிக்கக்கூடிய தெற்கு காற்று, அதாவது வரக்கூடிய வெள்ளிக்கிழமையிலிருந்து தெற்கு காற்று டெல்டா மாவட்டங்களிலே தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி வைகாசி சித்திரை மாதங்களில் வீசக்கூடிய காற்று தான், அச்சப்பட தேவையில்லை. இந்த காற்று வரக்கூடிய வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமையிலிருந்து தொடங்கி இருக்கிறது. இந்த காற்று மீனவர்களுக்கு அறிந்த ஒன்றுதான், கடல் தொழில் செய்பவர்கள் எல்லாம் அறிந்த ஒன்றுதான். இந்த காற்று சற்று அச்சுறுத்தலை கொடுக்கும். அதாவது கன்னியாகுமரி முனையில் கடலில் இறங்கினீங்கன்னா தூத்துக்குடி கொண்டு வந்து விட்டுவிடும், அதனைத் தொடர்ந்து ராமேஸ்வரம் கொண்டு வந்துடும், அதனைத் தொடர்ந்து கோடியக்கரை முனைக்கும் கொண்டு வந்து விடும், அலையாத்தி காட்டு பகுதிக்கு கொண்டு வந்துவிடும். பிறகு கோடியக்கரை முனையில் நீங்கள் இறங்கி மீன்பிடிக்க போனீங்கன்னா அது எங்கே கொண்டு போயிடும்? கல்கத்தா வரைக்கும் கொண்டு போயிடும். ஆகையின் காரணமாக இந்த தெற்கு காற்று வரக்கூடிய வியாழக்கிழமையிலிருந்து தொடங்கி இருக்கிற காரணத்தினாலே வரக்கூடிய, அதாவது 11ஆம் தேதி, 12ஆம் தேதி, 13, 11, 12, 13, 14 தேதிகளில் 3 நாள் மட்டுமே, இடைக்காலம் 3 நாள் மட்டும் கொஞ்சம் வலுவான தெற்கு காற்று இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். 11, 12, 13 தேதிகளில் கண்டிப்பாக தெற்கு காற்று வலுவாக இருக்கும். இந்த காற்று 11ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது 10ஆம் தேதி, 11ஆம் தேதி வெள்ளி, வியாழன் 10, வெள்ளி 11, சனி 12, இந்த 3 நாள் மட்டும் கொஞ்சம் வலுவாக இருக்கும். இருந்தாலும் மாலை நேரத்தில் வேகம் குறைந்து உள்ளே நுழையும். அப்பொழுது காற்றழுத்த தாழ்வு நிலையானது பகுதியானது செயலிழந்து விடும் என்பதனால, அது மியான்மர் கரையை கடந்து விடும் என்பதனால், மியான்மர் அல்லது வங்கதேச கரையை கடந்து விடும் என்பதனால, செயலிழந்து விடும் என்பதனால தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தெற்கு காற்று 12ஆம் தேதி 11ஆம் தேதியிலிருந்து வேகம் குறையும், இருக்கும், ஆனால் வேகம் குறைந்திருக்கும். மாலை நேரங்களில் உள்ளே நுழையும் அளவிற்கு அதோட வேகம் இருக்கும். அதாவது 11, 12, 13 தேதிகள்லையும் தெற்கு காற்று வடக்கு நோக்கி பயணிக்கும். ஆனால் மாலை நேரத்தில் உள்ளே நுழையும் அளவிற்கு தரைப்பகுதிகளில் வெயில் அதிகரிக்கும் என்பதன் காரணமாக தரைப்பகுதியில் இருக்கக்கூடிய ஏற்படுத்தக்கூடிய வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு கிழக்கு காற்று உள்ளே நுழையும், மேற்கு காற்றும் உள்ளே நுழையும். மேற்கு கிழக்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்தி தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களில் 11ஆம் தேதிக்கு மேல் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். கடலோரமும் இடிமழை பொழிவை நள்ளிரவு அதிகாலையில் கொடுக்கலாம். காற்று அச்சுறுத்தலை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஆந்திர கரையோரம், நாளைக்கு வடக்கு ஆந்திரா ஒடிசா கரையோரம், அதற்கு பிறகு மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி மற்றும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோரத்தில் 3 நாட்களுக்கு. அதற்கு பிறகு அச்சுறுத்தல் இருக்காது. உள் மாவட்டங்களில் மழை மட்டுமே, கடலோர மாவட்டங்களில் நள்ளிரவு அதிகாலைக்கு வந்து இடிமழை பொழிவை கொடுக்கும் என்பதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. அடுத்த காற்று சுழற்சினா 21, 22, 23 தேதிகளில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தது இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை.
இதில் வந்து தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்திற்கு இடையூறு கொடுக்கும் காற்று வந்து வரக்கூடிய வெள்ளி சனி ஞாயிறில் இருக்கும். அதாவது தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்துக்கு இடையூறு கொடுக்கும் காற்று 11ஆம் தேதி, 12ஆம் தேதி, 13ஆம் தேதி இருக்கும். அதுவும் மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதிகளில் மட்டும் இருக்கும். இந்த வெள்ளி சனி ஞாயிறு வரக்கூடிய வெள்ளி சனி ஞாயிறு மட்டும் உங்களுடைய சரக்கு போக்குவரத்து நடத்துவதற்கு சற்று வானிலை அப்டேட்ஸ் அறிந்து பயணிக்க வேண்டும். அடுத்தது இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் கடந்த சில நாட்களாக வெப்ப சலன இடிமழை பொழிவு கொடுத்த நிலையில தற்பொழுது தெற்கிலிருந்தும் தென்மேற்கு திசையிலிருந்தும் காற்று நுழைய இருக்கிற காரணத்தினால இனிமேல் வெப்பசலன இடிமழை பொழிவு தென்மேற்கு திசையில நுழையக்கூடிய காற்று தென்மேற்கு திசையில் நுழையக்கூடிய காற்று வடகிழக்கு கிழக்கு திசையில போய் இடிமழை பொழிவை கொடுக்கலாம். அதுவும் குறைந்த பரப்பிலே இடிமழை பொழிவு இருக்கும். இப்படி தினசரி 11, 12 இப்படி வரக்கூடிய 3 நாட்களுக்கு குறைந்த பரப்பிலே இடிமழை பொழிவு கொடுக்கலாம். அதுவும் இலங்கையோட தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மலைகளிலே மட்டும் இடிமழை பொழிவு 2-3 நாட்களுக்கு இருக்கும். அதாவது இன்றைக்கு 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி 3 நாளும் குறைந்த பரப்பில் இடிமழை பொழிவு கொடுக்கும். 11ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் பரப்பில் கூடிய மழை, அதாவது தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில் பெய்யும் வரக்கூடிய காற்று போல தென்மேற்கிலிருந்து காற்றினுடைய கிழக்கு மற்றும் வடகிழக்கிலிருந்து கிழக்கு காற்று உள்ளே நுழைய இரண்டு காற்று சந்திப்பின் காரணமாக 11, 12, 13 தேதிகளிலே தென்மேற்கு திசையில் உருவாகக்கூடிய இடிமழை வடகிழக்கு வடக்கு திசையில் கிழக்கு திசையில் போய் இடிமழை பொழிவை 11, 12, 13 தேதிகளில் 14, 15 தேதி வரைக்கும் கொடுக்கும். தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கக்கூடிய அதே நாளில் தான் இலங்கையிலையும் மழை. அடுத்தது 21, 22, 23, 24 தேதிகளில் காற்று சுழற்சியின் காரணமாக மழை பொழிவை கொடுக்கும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். இப்படி மே மாத இறுதி வரைக்கும் இந்த 12, 22 மற்றும் 2, 12, 22 ஆகிய தேதிகளுக்கு வரக்கூடிய நாட்களிலே முன்னும் பின்னும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து அறிந்திருந்து பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.